வாழ்க்கையோட சுவாரஸ்யம் அப்படிங்கிறது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நாம தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கல தானே இருக்குது. தெரிஞ்சா என்ன பண்ணுவோம்? ஒண்ணு இதுதான் நடக்க போதா அப்படின்னு பயந்துட்டு இருப்போம். இல்ல இதானே நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அலட்சியமா இருப்போம். ஆனா இது சாதாரண மனுஷ வாழ்க்கைக்கு ஓகே. நாங்க வாழ்ற உலகத்துல இப்படியான மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு, அதே அதே மாதிரி நடக்குது அப்படின்னு தெரியறப்போ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குல்ல? அது நடந்துட்டு தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு பல்கேரிய நாட்டை சேர்ந்த பாபா வங்கா எல்லோருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரு பிறந்து பன்னிரெண்டு வயசுலயே அவருடைய கண் பார்வை இழந்துட்டாரு. ஆனா இனிமே இப்படிதான் நடக்கும், அதாவது உலகளாவிய ரீதியில இனிமே இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கணித்த விடயங்கள் இப்ப வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. பொருளாதார வீழ்ச்சியா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நோய் தொற்றுகளா இருக்கட்டும், இயற்கை பேரழிவுகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். கொரோனா தொற்று கூட அவர் கணித்து வைத்த அந்த ஒரு விடயம் தான் அதே மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஜப்பான்ல நடந்த இயற்கை பேரழிவை அவர் ஏற்கனவே கணித்து வைத்திருந்ததா சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொழில்நுட்ப வளர்ச்சி, ரஷ்ய யுக்ரைன் போர் தொடர்பாகவும் பாபா வங்கா கணித்து வைத்திருந்ததா சொல்லப்படுது. இப்போ அடுத்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு இவர் கணித்து வைத்திருக்கின்ற விடயங்கள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயங்களா இருக்குது. என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகளாவிய ரீதியில பாரிய இயற்கை பேரழிவுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலநிலை மாற்றம் காரணமா பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னதோட பூகம்பம், சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகள் அதிகமா ஏற்படும் அப்படின்னு சொல்லி பாபா வங்கா கணித்திருக்கதா சொல்லப்படுது. இரண்டாவது விஷயம் தான் செயற்கை நுண்ணறிவு, ஏஐ அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்க எங்களோட கல்வியா இருக்கட்டும், சமையலா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நாங்க இதுகிட்ட கேட்டுதான் செய்ய வேண்டியதா ஒரு சூழ்நிலை வந்து இப்போ மாறி போயிருக்கு. அதுதான் அந்த ஏஐயோட ஆதிக்கம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இன்னும் பல மடங்கு வறட்சி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த ஏஐ அதாவது செயற்கை நுண்ணறிவு மனித குலத்தை ஆளப்போகுது அப்படிங்கிற அளவுக்கு பாபா வங்கா கணித்து வச்சிருக்காரு. மூன்றாவதாக பூமியோட நிலப்பரப்புல வந்து கடும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஏழு தொடக்கம் எட்டு வீதம் வரை, அதாவது பூமியோட நிலப்பரப்புல ஏழு தொடக்கம் எட்டு வீதம் வரையான பகுதி வந்து பாதிப்படையும். இதன் காரணமாக உலகத்துல இருக்க ஜீவராசிகளுக்கு நோய் தொற்றுக்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பாபா வங்கா கணித்திருக்கிறதோட பல பகுதிகள் நீரில் மூழ்கி அழியும் அப்படின்னு சொல்லி பாபா வங்கா கணித்திருக்காரு. அடுத்ததா பூமியோட வளிமண்டலத்துல ஒரு பெரிய விண்கலம் வந்து நுழையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதன் மூலமா மனிதர்களுக்கும் ஏலியன்களுக்கும் இடையில தொடர்பு ஏற்படுறதுக்கான முதலாவது சந்தர்ப்பம் உருவாகும் அப்படின்னு சொல்லி பாபா வங்கா கணித்திருக்கிறதோட அடுத்ததாக மூன்றாம் உலக போர் வந்து ஏற்படுவதற்கான ஆரம்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.